ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்க ஒரு நியூஸ், ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சடனாக வந்து எதுக்காக நெஞ்சத்தை கில்லாதே சீரியலை என் பண்ணாங்க? ஏன்னா ஸ்டோரி நல்லா போயிட்டுருக்கு, டிஆர்பியுமே நல்லா வந்துட்டுருக்கு, பட் இருந்தாலும் என் பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை ஹீரோக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கலாமே, அட்லீஸ்ட் ஸ்டோரியில் ஏதாவது சில சேஞ்சஸ் பண்ணி வில்லன் வில்லி கேங்ஸ்லாம் வந்து அரெஸ்ட் ஆகிற மாதிரி காமிச்சு கூட முடிச்சிருக்கலாம். கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் சுபம் போட்டு முடிச்சிருக்காங்களே. இந்த கொஸ்டின் வந்து நிறைய ஃபேன்ஸுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து கிளாரிஃபை பண்ணுற விதமாக ஆக்டர் ஜெய் ஆகாஷ், அதாவது சீரியலுடைய ஹீரோ வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அதாவது இன்ஜுரி இருந்துச்சு, அதுக்கான சர்ஜரி பண்ணுறதுனால எனக்கு வந்து டைம் தேவைப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவோட ரிலேட்டடாக நானுமே வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் யூடியூப்பில். அவங்க போட்ட அந்த வீடியோவில், அதாவது அவங்களுடைய அஃபிஷியல் சேனல் இருக்கு இல்லையா, ஜெய் ஆகாஷ் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் சேனலில் அவங்க போட்ட வீடியோக்கு கீழே நம்ம ரேஷ்மாவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான சைத்ரா அண்ட் நக்ஷத்ரா வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நக்ஷு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு உருட்டு உருட்டு வெரி நைஸ் உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து சைத்ரா ரெட்டி அவங்களுமே வந்துட்டு because of you serial got over, congratulations, truth has to be accepted அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ உங்களால் தான் சீரியல் முடிஞ்சிருக்கு அப்படின்னு டேரெக்டாக அவருக்கே வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உண்மையாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரேஷ்மாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றதுனால தான் இவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் யோசிப்பீங்க. பட் இந்த சீரியலில் வில்லனாக பண்ணிட்டு இருக்காங்க அபிஷேக் அப்படின்ற கேரக்டரில் ஆக்டர் மானஸ் நிறைய சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜீலையுமே வந்து என்கேலையுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே வந்து ஒரு போஸ்ட்டுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெய் ஆகாஷ் சாரோடைய ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க போட்ட கமெண்ட்டு ஃபர்ஸ்ட் உங்கள் ஹீரோவை ப்ரொஃபஷனலாக இருக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஈவன் ரேஷ்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு கமெண்ட்மே அதே சேம் நம்ம மானஸோடைய ஒய்ஃப் இருக்காங்களே அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதை நெஞ்சத்தை கில்லாதே ஃபேன் வந்து எனக்குமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதான் வந்து இப்போ நான் உங்களுக்குமே இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சம்திங் சீரியஸாக நடந்திருக்குன்றது தெரியுது. இன்னும் வந்து நிறைய எனக்கு கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான பர்சன் இருப்பாங்க இல்லையா சேனலில், அவங்களுக்கே வந்து இன்னைக்கு மார்னிங் தான் தெரிய வந்திருக்கு சீரியலுடைய கிளைமேக்ஸ் இன்னைக்கே அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் வந்து நெஞ்சத்தை கில்லாதே டைம் சேஞ்ச் ஆகுதுன்னு தான் நான் அப்டேட் கொடுத்துருந்தேன். டென் ஓ கிளாக்ல நான் மண்டேலேருந்து டெலகாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. பட் சடனாக இந்த மாதிரி சுபம் போட்டு முடிச்சதுமே நிறைய பேர்னால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அப்போ ஹீரோயினுடைய நிலைமையை பாருங்கள். ஹீரோயின் மட்டும் இல்லை, இல்லை நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்க. ரேகா கிருஷ்ணப்பா, அப்புறம் ஆக்டர் ஷாம், அப்புறம் இன்னும் நிறைய பேர், பிரணவ், அப்புறம் ஆக்டர்ஸ் தியான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோட சூப்பராக மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் சூன் ஜீலேயே வந்து ரேஷ்மா ஒன் செகண்ட் கம்பேக் கொடுக்கணும், பெரிய கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே விஷ் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.